Hi friends, welcome to GP Samayal. இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டாக இறா தொக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள், இறா ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் 2 கப்பு, 3 தக்காளி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், சீரகத்தூள் கொஞ்சம், கடுகு, காஞ்ச மிளகாய் ஒரு 4, இஞ்சி பூண்டு, இவ்வளோதான் தேவை. சரி, நம்ம இறா தொக்கு செய்ய போகலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நிறைய சின்ன வெங்காயம் நாங்கள் ஊற்றி சேர்த்துருக்கோம். ஒரு பச்சை மிளகாய், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனோன்னே தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி தேவையில்ல, கொஞ்சமாக தண்ணி போதும். பாருங்கள், எப்பவுமே வெங்காயம் இதுலேயே கிரேவி மாதிரி அழகாக வந்துடுச்சு. இன்னும் இறா போடலை, நம்ம தான் போட போகிறோம். இந்த ஸ்டேஜில் இறா உள்ள சேர்த்துக்கலாம். விட்டு நம்ம இறா வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். இறா நல்லா வெந்துருச்சு. இறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கா. ஓகே, நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். கொஞ்சமாக தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இறா தொக்கு ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.